நீங்கள் பார்க்குறவங்களாம் நடிக்கிறாங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சினிமாவில் தான் நடிக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த வாழ்க்கையில் மற்றவங்க எல்லாருமே என்ன தான் பண்ணுகிறாங்க, நடிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெரியலன்னா நடிக்க தெரியல, நடிக்கிறாங்கன்னு தெரில. அப்போ சமூக பொறுப்புணர்ச்சியோட ஒரு மனுஷன் வாழணும்னா கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி நடிக்கணும். அந்யோன்யமாக இருக்கணுமா, அந்யோன்யமாக நடிக்கணுமா? அந்யோன்யமாக இருக்கணுமா, நடிக்கணுமா? இருக்கணும். ஏன் இல்லை? ஏன் இருக்க முடியல? இருக்க முடியாதது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கினீங்க, வெளியே வந்தீங்க. இப்போ சமூக பொறுப்புன்னா நான் சொல்கிறேன், இந்த இடத்துல நடிக்கணும். ஏன் நான் இந்த இடத்துல தான் முரண்படுறேன், வேறு வழி இல்லை. நடித்தலை தவிர வேறு ஒரு மனிதன் நடிக்க தெரிந்த விலங்காக மாறிட்டான். சமூகம் என்றாலே நடித்தலை மாதிரி ஆயிடுச்சு. காதலிக்கிறதுக்காக ஒரு வேஷம் போட வேண்டியதாக இருக்குது. ஒன்றும் சாதாரணமாக பேசி ஒருத்தர் ஒருத்தர் பேசி பரஸ்பரம் நம்ம என்ன பண்ணல, பாடல, ஏதோ ஒரு காரணங்களால் செட்டப் ஆகி போயிட்டோம். நடித்தல் தான் இந்த உலகத்தில் அதிசயமாக தேவைப்படுது. ஸோ சமூக பொறுப்புன்னா, சமூகம்னா குடும்பம், குடும்பத்தை சிறப்பாக வச்சு தான் நடிக்கணும். அவ்வளோதான் நான் பேச வரேன். ஏன் நடிக்கணும்னா, நடித்தால் வழியே ரெண்டு பேர் ஒற்றுமையாக வாழ்தல் இந்த உலகத்தில் இனி சாத்தியம் இல்லை. ஏன் உலகம் முழுசும் என் கையில் வந்துச்சு, எல்லா மாதிரியான ஆளையும் நான் பார்க்குறேன், எல்லா விதமான வாழ்க்கையும் இங்கே இருக்குது. நான் மாடர்னாக வாழணும்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன ட்ரெஸ் போட்டுன்னு தெம்பாக வாழணும்னு நான் நினைக்கிறேன். என் கணவனுக்கு அது பிடிக்கல. நான் என்ன பண்ணேன் இப்போ? அவனுக்கு பிடிச்ச மாதிரி புடவையும் எனக்கு பிடிச்ச மாதிரி மிடியும் என்ன பண்ணேன் நான்? ஸோ 2 நாள் உனக்காக, 2 நாள் எனக்காக, அப்படி தான் வாழ முடியும். அதர்வைஸ் வாழ முடியாது. இது ஒத்துக்க முடியுதா பாரு, ஒத்துக்கலன்னா உன் பிரச்சனை. அப்போ உனக்காக நான் வாழும்போது நடிக்கிறேன், எனக்காக வாழும்போது நான் இருக்கிறேன். அப்போ ரெண்டும் தான் என்ன பண்ண முடியும் நான்? எல்லா ஆணுக்கும் எல்லா பெண்ணுக்கும் எல்லா அப்பனுக்கும் எல்லா புள்ளிக்கும் எல்லா அண்ணனுக்கும் எல்லா தங்கச்சிக்கும் எல்லா தம்பிக்கும் எல்லாமே என்ன தான் ரூல் ஒன்று தான். வேறு அதர்வைஸ் இது நீங்கள் புரிஞ்சிக்கினா தான் நீங்கள் வாழ முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. அப்போ நீங்கள் என்ன தான் செய்ய முடியாதுன்னா, அப்போது நீங்கள் அப்படியே பரஸ்பரம் அப்படியே ரெண்டு பேர் அதெல்லாம் சும்மா சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒரு மான் அப்படியே குடிச்சுன்னு இருந்தது, இன்னொரு மான் இது குடிக்கிட்டோன்னு கம்முன்னு விட்டுச்சு, இந்த மானும் விட்டுச்சு, ரெண்டு மானுமே குடிக்காமல் வந்துச்சுன்னு கதையை சொல்லி நம்மளை ஏமாற்றிக்கிறாங்க. இது குடிக்கிட்டோன்னு அது விட்டுச்சு, அது குடிக்கிட்டோன்னு இது விட விட்டுச்சுன்ட்டு. அப்படி தானே? விக்கல் வந்துச்சானா, தூக்கம் வந்துச்சானா, அவர் தூங்குற நான் தூங்குறேன்னு முடிச்சு எனக்கு முடியுதே. தூக்கம் வந்தால் என்ன பண்ணுறீங்க? அதிகபட்சமாக தூங்கிடுறீங்க. ஏன்? இல்லை அவர் தூங்காமல் நான் தூங்க மாட்டேன், மூச்சினே இருப்பேன். இல்லைங்க, அவருக்கு அக்கா போன பேர் தான் நான் போவேன். காலிலேருந்து அவர் இன்னும் கக்கூசுக்கு போகவே இல்லை, நான் ஏன் போவேன் சொல்ல முடியும்? ஏன் அங்கெல்லாம் ரூல்ஸ் வைக்கல உங்களுக்கு? அவர் இல்லாமல் சாப்பிட மாட்டேன்றதுல ரூல்ஸ் வச்சாங்க. அவர் பேழாமல் நான் பேழ மாட்டேன்னு ஏன் சொல்லலை?